இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசா இதெல்லாம் அரைச்சி போட்டு ரொம்ப சூப்பரான வெஜிடபிள் குருமா செஞ்சுருக்கேன். இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. Vegetable kurma செய்யறதுக்கு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இந்த காய்கறியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வரைக்கும் வேக வைக்கணும். தனியாக ஒரு கிண்ணத்துலேயும் வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது முக்கால் பதத்துக்கு வேக வச்சா போதும்.
நான் குக்கரில் வேக வைக்கலை, தனியாக ஒரு கிண்ணத்தில் வேக வச்சு வச்சுருக்கேன்.
காய்கறி எல்லாம் அது மூழ்கிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். இந்த குருமா செய்யறதுக்கு ரெண்டு விதமான மசாலா பேஸ்ட் நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுக்கணும். முதல்ல நம்ம வந்து பச்சை மிளகா ஒரு நாலு, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம் இதெல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக தேங்காய் துருவல் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு பத்து பன்னெண்டு, கசகசா ஒரு டீஸ்பூன், இதையெல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கலாம். கசகசாவை ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் ஊற வச்சா நம்மளுக்கு நல்லா நைஸாக அரைப்படும். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு இதையெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைக்கும் போது தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி மீடியம் சைஸ், அதையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். குருமா செய்யறதுக்கு முதல்ல வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கணும், சமையல் எண்ணெய். ஸ்டவ் மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடேறினப்புறம் ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ஒரு மூணு, பட்டை ஒரு சின்ன துண்டு, சோம்பு அரை டீஸ்பூன். மசாலா பொருட்கள்லாம் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இதோடு சேர்க்குறேன். இருக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுத்து. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துடணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இதை நல்லா திருப்பி விடணும். கொஞ்ச நேரம் வதக்கினப்புறம் இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இதில் எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போது அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி இப்போது வதக்கினாலும் வதக்கிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். அதனால தக்காளி விழுதாக போட்டால் அது சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். தக்காளி விழுது சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போது வேக வச்ச காய்கறியை இதோட சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம் இதை. இப்போ குருமாக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடுறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம் இதை. இந்த மாதிரி இதை நல்லா கொதிக்க வைக்கும்போது மசாலா பொருட்களில் இருக்கிற வாசனை, இந்த உப்பு காரம் அதெல்லாம் காய்கறியில் இறங்கி குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிடுத்து. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் முந்திரி பருப்பு விழுதை இதில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆகிடும். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும்.
இப்போ இதில் ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேன்.
முந்திரி பருப்பு விழுது சேர்த்தப்புறம் ரெண்டு நிமிஷம் கொதிச்செடுத்து இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுது. இப்போது இந்த குருமாவை சப்பாத்தி, பூரி, ரோட்டி, நான், பராத்தாஸ் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த குருமாவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.